சரவணா ஸ்டோரில் 99 ருபீஸ்லேருந்து 100 ரூபா வரைக்கும் கொடுக்குற ஆஃபருக்கு அளவே இல்லாமல் போயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர்லாம் போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம நினச்சே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு சூப்பர் சூப்பரான ஆஃபரில் என்னென்ன பொருள்லாம் போய்கிட்டு இருக்குங்கிறத நான் காமிக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ இதை பாருங்கள், 4 பீஸு அப்படியே செட்டாக உள்ளது. மேலே மூடியோடவே ஒரு ஒரு பாக்ஸும் தனித்தனியாக நம்ம எடுத்துறது மாதிரியே கொடுத்துருக்குறாங்க. மேலே உங்களுக்கு பிடிச்சி தூக்குறது மாதிரி ஹேங்கிங் மாதிரியும் கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப ஸ்டைலாக இருக்குது. இது நம்ம கிச்சன்லேயும் வச்சுக்கலாம், டைனிங் டேபிள்லேயும் வச்சுக்கலாம். இதுலேயே ஒரு 3-4 கலரில் வச்சுருக்காங்க. இதே மாடலில் இப்போது நீங்கள் ஆன்லைனில் தேடி பார்த்தாக்கா 220 ரூபா, 230 ரூபா போட்டிருந்துச்சு, நான் பார்த்தேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த 2 ஆயில் பாட்டில் உங்களுக்கு ஒன்றா சேர்த்தது, இதுவுமே 99 ருபீஸ் போட்டிருக்கிறாங்க. ஒன்று உங்களுக்கு 1/2 லிட்ரு பிடிக்கிற அளவுக்கு உள்ள பாட்டில், இன்னொரு பாட்டில் உங்களுக்கு 1 லிட்ரு பிடிக்கிறது மாதிரி இதுவுமே உள்ளது. இது உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். இப்போ கொஞ்சம் புதுசாக கீழே உங்களுக்கு அந்த வீலுமே ஃபுல்லாக உங்களுக்கு ரொட்டேட் ஆகுறது மாதிரி வீல் கொடுத்துருக்குறாங்க. 4 சைடும் பிளாஸ்டிக் வீலே கொடுத்துருக்காங்க. இப்போ நல்லா ஒரு ஹேங்கிங் மாதிரி நல்லா இழுத்துட்டு போகிறதுக்கு உள்ளதும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுவுமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ அடுத்ததாக உள்ளது ஒரு குட்டியாக ஸ்டூல் மாதிரி உள்ள ஸ்டாண்டு தான். இந்த ஸ்டாண்டில் நம்ம கேஸும் வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம தாங்கிறதுக்கு தகுந்தது மாதிரி இது ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிறதுனால அதையும் உங்களுக்கு ஃபோட்டோவோட காமிச்சிருக்காங்க. இதோட விலை ரொம்ப சீப்பு தான், 56 ரூபா போட்டிருக்காங்க. இதுலேயே இது போல் நிறைய கலர்லாம் இருக்குது. இப்போ இங்கே வச்சுருக்கிற எல்லா பொருளுமே 99 ரூபா தான் போட்டிருக்காங்க. 2 டிஃபன் பாக்ஸு சேர்ந்ததும் இருக்குது, 3 டிஃபன் பாக்ஸு சேர்ந்ததும் இருக்குது. இந்த லீஃப் மாடலில் உள்ள பிளேட்டு மெலமின் மாதிரி அவ்வளோ ஸ்ட்ராங்காக நல்லா வெயிட்டாக இருக்குது. அதே மாதிரியே உள்ள பிளேட்டு மாதிரி கொஞ்சம் நல்ல ஒர்த்தபுள் அப்படின்னு கூட சொல்லலாம். 99 ரூபாய்க்கு நம்ம தாராளமாக வாங்கலாம். இப்போ பார்க்குறது இந்த ஆரஞ்சு ஜூஸர் தான் இது. இப்போ கொஞ்சம் இது புது மாடலாக இந்த ஜூஸர் வந்திருக்குது. இப்போ இதில் நம்ம இந்த மாதிரி 2 பக்கமும் கொஞ்சம் அகலமாக வச்சுட்டு நடுவில் ஆரஞ்சு பழத்தை கட் பண்ணி வச்சுட்டு நம்ம பிழிஞ்சிக்கலாம்.
நெய் படாமல், கையில் ஜூஸ் படாமல், அழுக்காகாமல் நம்ம ஆரஞ்சு ஜூஸ் போட்டு குடிக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்றவங்களும், அதை நம்ம பல்லு படாமல் அப்படியே ஜூஸை குடிச்சிடணும் அப்படின்னு ஆசைப்பட்றவங்களும் இந்த மாதிரி ஒரு ஜூஸ் மேக்கரை வாங்கி நம்ம ஜூஸ் புளிச்சிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட விலையை பாருங்கள், 200 ரூபா போட்டிருக்குது. இந்த ஜூஸ் மேக்கர் இருந்தால் கடை கடைன்னு நம்ம ஜூஸ் போட்டு முடிச்சிடலாம். இப்போ அடுத்ததாக பாருங்கள், இந்த மாதிரியான பாக்ஸ் ஒரு 10 பாக்ஸ் வச்சுருக்கிறாங்க. எப்படியும் ஒரு 100 கிராம் அளவுக்கு ஒவ்வொரு பொருளும் பிடிக்கக்கூடியது. அந்த மாதிரி ஒரு சைஸில் ஒரு பாக்ஸு 10 பாக்ஸ் வச்சது மொத்தம் சேர்த்து 99 ரூபா இதோட விலை. இதில் பாருங்கள், அஞ்சரை பெட்டி மாதிரி இந்த மாதிரி சப்பையாக ரவுண்டாக உள்ள இந்த மாதிரி பாக்ஸு 3 அடுக்கு உள்ளது. இதுவுமே 99 ரூபா போட்டிருக்காங்க.
நம்ம இந்த பாக்ஸ் உள்ளாரையே சின்ன சின்னதாக டீ கப்பை யூஸ் பண்ணி கூட அதில் ஸ்பைசஸ்லாம் நம்ம போட்டு வச்சுக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா 3 பாட்டில் சேர்ந்தது 99 ரூபா போட்டிருக்காங்க. இது ஒன்று ஒன்று அரை கிலோ அளவுக்கு பிடிக்கக்கூடிய அளவு உள்ள பாட்டில் இது. எல்லா பருப்பு வகைகளுமே அரை கிலோ இதில் பிடிக்கும். 3 கலர் வச்சுருக்கிறாங்க. இப்போ அடுத்ததாக இப்போ பார்க்குறது ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ஒர்த்தபுளான ஒரு பொருள் தான் இது. இப்போ நம்ம இதை டைனிங் டேபிளில் வச்சுருக்கும் போது அப்படியே ஒரு உட்டனில் செஞ்சது மாதிரியே அதே மாதிரியே இருக்கும் உங்களுக்கு கலரில். இது பிளாஸ்டிக் தான் இது, ஆனால் பார்க்குறதுக்கு ஒரு உட்டன் டைப்பில் நல்ல சூப்பராக இருக்குது. இதில் ஒன்றில் ஊறுகாய் வச்சுக்கலாம், ஒன்றில் நம்ம மிளகு நம்ம பவுட்ரு பண்ணது வச்சுக்கலாம், இன்னொன்று சால்ட்டு வச்சுக்கலாம். மூணுமே நமக்கு ஒரு சூப்பராக செட்டாக உள்ளது மூணுமே இருக்குது. இதுலேயே ஸ்பூன் வச்சுருக்கிறாங்க. எல்லாமே இதில் ஒரு டூத் பிக் மாதிரி சைடில் வைக்கிறது மாதிரியும் இருக்குது. நல்ல ஸ்டைலாக இருக்குது பார்க்குறதுக்கு. 99 ரூபாய்க்கு இது பரவாயில்ல. இப்போ அடுத்ததாக உள்ளதுலேயே ரொம்ப பெஸ்ட்டாக சீப்பாக உள்ள ஆஃபர் பார்த்தீங்கன்னாக்கா இதுதான். இப்போ உட்டன் கரண்டியவே ஒரு 7 கரண்டி வச்சுருக்கிறாங்க. இதில் ஆப்பை, தோசை திருப்பி, வடவாரி இந்த மாதிரி உள்ளது எல்லாமே இது சேர்ந்தது 7 வச்சது உங்களுக்கு 99 ரூபாய்க்கு சூப்பரான ஒரு ஆஃபர். ஒவ்வொன்றும் உங்களுக்கு நம்ம தனியாக வாங்குறதா இருந்தாலும் 20 20 ரூபாய்க்கு தனியாக வாங்கினாலும் நம்ம இப்போ 140 ரூபாய்க்கு வாங்குறது மாதிரி இருக்கும். இப்போ இது எல்லாமே நமக்கு கலந்ததே 99 ரூபா போட்டிருக்காங்க. ஒரு சூப்பரான இந்த ஆஃபர். நீங்கள் சரவணா ஸ்டோர் எங்கே இருந்தாலும் பக்கத்தில் இருக்கிற எல்லா சரவணா ஸ்டோர்லேயும் இது கிடைக்கும். வாங்குறவங்க தாராளமாக இந்த மாதிரி பொருளை நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக பார்க்குறது இந்த மாதிரி 2 பாட்டில் வச்சுருக்கிறாங்க. இந்த 2 பாட்டிலும் வாட்டர் பாட்டில் உங்களுக்கு 95 ரூபா போட்டிருக்காங்க. 99 ரூபா இல்லை, 95 ரூபா இந்த 2 பாட்டிலுமே. இதை மாதிரி உள்ள பாட்டில்லாம் கீழே உங்களுக்கு நான் நம்பர் பார்த்தேன், 5ஆம் நம்பர் தான் போட்டிருக்கிறாங்க. அதனால் 95 ரூபாய்க்கு தாராளமாக நம்ம இந்த 2 பாட்டிலையும் நம்ம பசங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். இப்போ அடுத்ததாக பார்க்க போகிறது இந்த மாதிரி ஸ்பைசஸ் ராக்கு தான் இது. இதுலேயே உங்களுக்கு பிளாஸ்டிக்கில் இருக்கும், அதுவே செராமிக்லேயும் இருந்துச்சு பார்த்துருந்தேன். இப்போ அடுத்ததாக இந்த கிளாஸில் உள்ளது இந்த ஸ்பைசஸ் ராக்கு. இது செட்டாக உங்களுக்கு 6 பாட்டில் உள்ளது. இது ஒன்றுமே உங்களுக்கு 400 கிராம் இது பிடிக்கிற அளவுக்கு உள்ள ஸ்பைசஸ் பாட்டில் தான். செட் ஆஃப் 6 பாக்ஸ் உள்ளது 576 ரூபா போட்டிருக்காங்க. கிளாஸ் பாட்டில் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் விலை அதிகமாக போட்டிருக்காங்க, கம்பெனி பிராண்டு. இப்போ அடுத்ததாக இந்த செல்லோ கம்பெனி பார்த்திங்கன்னா 50% ஆஃபரில் இது கொடுத்துருக்கிறதா சொன்னாங்க. இதில் 1.5 லிட்டர் பிடிக்கிற அளவுக்கு ஒரு ஜக்கு வருது. அது கூடவே ஒரு 6 கிளாஸ் சேர்த்தது மாதிரி உங்களுக்கு கொடுக்குறாங்க. 248 ரூபா இதோட விலை. இதில் 3 கலர் இதில் வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகழகான கலரில் இது இருந்துச்சு. இதை பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு. 248 ரூபாய்க்கு தாராளமாக நம்ம இந்த மாதிரி ஜக்கோட கிளாஸும் சேர்ந்தது 6 கிளாஸ், அதுவும் நம்ம தாராளமாக இதை வாங்கலாம். இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் இந்த கிளாஸை. இந்த கிளாஸுமே உங்களுக்கு அவ்வளோ சைனிங்காக பளபளப்பாக இருக்குது. 250 ரூபாய்க்குள்ளே ஒரு ஜக்கும் ஒரு 6 கிளாஸும் நமக்கு சீப் அண்ட் பெஸ்ட் அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த மாதிரி ஜக்குலாம் நமக்கு விலை கம்மியாக உள்ள ஜக்கெல்லாம் வாங்கியிருக்கும் போது இந்த கைப்பிடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு சொர சொரப்பாக இருக்கும். ஆனால் இது அப்படி கிடையாது.
நல்ல வளவளப்பாக நல்லா இருக்குது. உங்களுக்கு கைப்பிடி பிடிச்சி தூக்குற அளவுக்கு நல்லா உங்களுக்கு ஷைனிங்காகவும் உங்களுக்கு கையில் குத்துறது மாதிரி இல்லாமல் நல்லா இருக்குது. தாராளமாக இந்த விலைக்கு நம்ம வாங்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பாத்ரூமில் நம்ம வைக்கிற கார்னர் ஸ்டாண்டு நான் ஏற்கனவே ஒரு தடவை நான் காமிச்சிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புதுசாக இதெல்லாம் வந்திருக்குது. இந்த மாதிரி சின்னதாக உள்ள ஸ்டாண்டு மேலே உங்களுக்கு ஒரு டோர் கொடுத்து மூடுறது மாதிரி இருக்கும், கீழே கொஞ்சம் ஓப்பனாக இருக்கும். சின்ன சைஸு 350 ரூபா போட்டிருக்கிறாங்க. அதுவே உங்களுக்கு 2 தட்டு கொஞ்சம் பெரிய சைஸாக உள்ளதும் கீழே உங்களுக்கு சின்னதாக உள்ளதும் மொத்தம் 3 தட்டு உள்ளது 550 ரூபா போட்டிருக்காங்க. இதுவே நம்ம ஓப்பனாக ஃபுல்லாக ஓப்பனில் உள்ளது அது கொஞ்சம் விலை கம்மியாக போட்டிருக்கிறாங்க. இது மேலே உங்களுக்கு டோர் கொடுத்தது மாதிரி உள்ளது கொஞ்சம் விலை கூடுதலாக போட்டிருக்குது. பாத்ரூமில் வைக்கும்போது நமக்கு தண்ணி பட்டு உப்பு கரை படியும் அப்படிங்கிறவங்க நம்ம தாராளமாக இந்த மாதிரியான பிளாஸ்டிக்கில் உள்ளதை நம்ம வாங்கிக்கலாம். நம்ம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் உள்ளது சீக்கிரமாக துரு பிடிக்கும் தண்ணி பட்டு உப்பு கரைப்பட்டு அப்படின்னா நம்ம இந்த மாதிரி உள்ள நம்ம கார்னர் ஸ்டாண்டை நம்ம தாராளமாக வாங்கி நம்ம பாத்ரூமுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே விதவிதமாக உங்களுக்கு 3 அடுக்கு உள்ளது, 4 அடுக்கு உள்ளது எல்லாமே இருக்குது. நம்ம பார்த்து ஒவ்வொரு பொருளையும் நம்ம வாங்குறது மாதிரி தான் இருக்குது. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்டை பாத்ரூம்லேயும் இப்போ இது ஃபேஷனாகவே போயிடுச்சு. இது இல்லாத பாத்ரூமே இல்லைங்கிற அளவுக்கு இதில் விதவிதமானது வச்சுருக்கிறாங்க. ஸ்பாஞ்சு வச்சுட்டு நம்ம சோப்பு யூஸ் பண்ணக்குள்ளே லிக்விடு சோப்போ இல்லை சாதாரணமாக உள்ள சோப்போ முதுகு தேய்க்கிறதுக்கு நமக்கு கை எட்டாமல் இருக்கும். அப்படி இருக்கும்போது இதை மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்ணி முதுகு தேய்க்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்குவோம். ஆனால் இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்கின் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கிறது. அதை பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் தேய்க்கும் போது அப்படியே சொர சொரப்பாக ஆகிடும். அதுவும் இல்லாமல் இதில் நமக்கு அப்படியே ஈரம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இதில் ரொம்ப ஈஸியாக ஃபங்கஸ்லாம் பரவ ஆரம்பிச்சிரும். இது ஒருத்தவங்கள்ட்டேருந்து இன்னொருத்தவங்களுக்கும் சீக்கிரம் பரவிடும். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?